வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. துருக்கியிலிருந்து ரஷ்யா வரையில் பேசப்படும் மொழிகள் துரானிய மொழிகள். சயாம் நாட்டில் பேசப்படும் மொழி தை மொழி. உலகின் பழமையான மொழி சீனம். ஆண்மகனின் வீரத்தை விளக்கும் திணை பாடான் திணை. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளின் மொத்த அதிகாரங்கள் நூற்று முப்பத்து மூன்று. பெயர் சொற்களை கடன் வாங்குவது இயல்பு என்று கூறியவர் எஸ்பர்சன். வடமொழியில் திராவிட கூறுகளை ஆராய்ந்தவர் குண்டர்ட். பிறமொழி சொற்கள் எல்லாம் திசை சொற்கள் என்று கூறியவர் அனவரதம் பிள்ளை. முருங்கை சிங்கள மொழி சொல். கழுமல போர் பற்றிய இலக்கியம் களவழி நாற்பது. நன்றி, வணக்கம்.